Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து science study material பார்க்கலாம். கார்பன் தொட்டி என்று அழைக்கப்படுவது எது பார்த்தீங்கன்னா, ஆன்சர் வந்து காடுகள். இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் எத்தனை ஹெக்டேர் வனப்பரப்பு அழிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன். அகிம்சா வழியில் மரங்களையும் காடுகளையும் பாதுகாப்பதற்காக சிப்கோ இயக்கம் எந்த ஆண்டு துவங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில். சிப்கோ என்னும் வார்த்தைக்கு டேஷ் என்பது பொருள். ஆன்சர் வந்து தழுவுதல். சிப்கோ இயக்கம் எங்கு தோன்றியது? ஆன்சர் வந்து சாமோலி, உத்தரகாண்ட். இமயமலை பகுதிகளில் இருக்க காடுகளை வந்து பதினைந்து ஆண்டுகள் அழிக்கக்கூடாது என்ற தடை உத்தரவை பெற்று சிப்கோ இயக்கம் எந்த ஆண்டு மிக பெரும் வெற்றி அடைந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இந்தியாவினுடைய எத்தனை ஹெக்டேர் பரப்பளவு காடுகள் காப்பு காடுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூணு லட்சம் காப்பு காடுகளில் எத்தனை ஹெக்டேர் பரப்பு பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரநூத்தி பதினைந்து புள்ளி ஒன்று லட்சம். காடுகள் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. வன உயிர்களை பாதுகாப்பதன் முக்கிய நோக்கங்களில் சரியான கூற்றை காண்க. சிற்றினங்களை அழிவிலிருந்து பாதுகாத்தல், தாவரங்கள் மற்றும் விலங்குகளை அழிவிலிருந்து பாதுகாத்தல், அருகி வரும் சிற்றினங்கள் மற்றும் அழிவின் விளிம்பில் உள்ள சிற்றினங்கள் அழியாமல் பாதுகாத்தல், அனைத்துமே வந்து சரியானது. வன உயிரி பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இந்தியாவில் துவங்கப்பட்ட முதல் தேசிய பூங்கா எது? ஆன்சர் வந்து ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா. ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. இந்தியாவில் தற்போது எத்தனை உயிர்கோள காப்பகங்கள் உள்ளன? ஆன்சர் வந்து பதினைந்து. தமிழ்நாட்டில் இருக்க டேஷ் பகுதி ஒரு பாதுகாக்கப்பட்ட உயிர்கோள காப்பக பகுதியாகும். ஆன்சர் வந்து நீலகிரி. கீழ்கண்டவற்றுள் பன்னாட்டு இயற்கை மற்றும் இயற்கை வளங்களுக்கான பாதுகாப்பு ஒன்றியம் எது? ஆன்சர் வந்து ஐயூசிஎன். பொறுத்துக பார்க்கலாம். சர்வதேச வன உயிரி நிதியம் ஆன்சர் வந்து டபிள்யூ டபிள்யூ எஃப். உலக பாதுகாப்பு ஒன்றியம் ஆன்சர் வந்து டபிள்யூசிஎன். இந்திய வன உயிரி ப வாரிய நிறுவனம் ஆன்சர் வந்து ஐடபிள்யூபிஎல். பாம்பே இயற்கை வரலாற்று நிறுவனம் ஆன்சர் வந்து பிஎன்ஹெச்எஸ். ஆபத்தான இனங்களை பாதுகாப்பதற்கான சர்வதேச வர்த்தக மாநாடு எது? ஆன்சர் வந்து சிஐடிஇஎஸ். இந்தியாவினுடைய முதல் பெண் வன உயிரி புகைப்பட கலைஞர் என்று சர்வதேச அளவில் புகழ் பெற்றுள்ளவர் யார்? ஆன்சர் வந்து ராதிகா ராமசாமி. பொறுத்துக பார்க்கலாம். யானைகள் பாதுகாப்பு திட்டம் ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. முதலைகள் பாதுகாப்பு திட்டம் ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம் ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு ரெண்டாயிரத்தி இருபது எனும் திட்டம் எந்த மாநிலத்தில் இருக்க காண்டாமிருகங்களை பாதுகாக்க துவங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து அசாம். புதுப்பிக்க இயலாத ஆற்றல் வளம் எது? மேற்கண்ட அனைத்தும். ஆற்றல் வளங்களை எத்தனை வகையாக வகைப்படுத்தலாம்? ஆன்சர் வந்து இரண்டு. உலகின் ஆற்றல் தேவைகளில் எத்தனை சதவீதம் மரபுசார் ஆற்றல் மூலங்கள் மூலம் பெறப்படுகிறது? ஆன்சர் வந்து தொண்ணூறு சதவிகிதம். உலகின் ஆற்றல் தேவைகளில் எத்தனை சதவீதம் அணு ஆற்றல் மூலம் பெறப்படுகிறது? ஆன்சர் வந்து பத்து சதவிகிதம். அமெரிக்கா மற்றும் சீனாவிற்கு அடுத்தபடியாக உலக அளவில் கச்சா எண்ணெய் பயன்படுத்தும் மூன்றாவது பெரிய நாடு எது பார்த்தீங்கன்னா இந்தியா. சூரியன்லேருந்து ஒளி ஆற்றல் ஏறக்குறைய எத்தனை சதவீதம் பூமியின் மேற்பரப்பை அடைகின்றன அப்படின்னா நாற்பத்தி ஏழு சதவீதம். ஃபோல்டா வோல்டாயிக் கருவிகள் என அழைக்கப்படுவது ஏன்? சூரிய மின்கலன்கள். நூறு சூரிய வெப்ப சூடேற்றிகள் மூலமாக ஒரு ஆண்டுக்கு எத்தனை யூனிட் மின்சாரத்தை சேமிக்க முடியும்னா ஆயிரத்தி ஐநூறு யூனிட். உயிரி வாயு என்பது எதனோட கலவைன்னு பார்த்தீங்கன்னா மேற்கண்ட அனைத்தும். மூளை மற்றும் சுவாச மண்டலத்தை பாதிக்கும் மின் அணு கழிவு எது பார்த்தீங்கன்னா பாதரசம். பூமியினுடைய அடிப்புறத்தில் அமைந்துள்ள சேறு மற்றும் தாதுக்கள் அடங்கிய மென்மையான பாறை அடுக்குகளை குறிக்கிறது எது பார்த்தீங்கன்னா ஷேல் வாயு. ஷேல் வாயுக்கள் எடுப்பதற்காக இந்தியாவில் எத்தனை பகுதிகள் கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்னா ஆறு. புவியினுடைய மேற்பரப்பு ஏறக்குறைய எத்தனை சதவீதம் நீரால் சூழப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து எழுபத்தி ஒரு சதவிகிதம். ஓடும் நீரினிலிருந்து பெறப்படும் ஆற்றல் பார்த்தீங்கன்னா புனல் மின் ஆற்றல் எனப்படுகிறது. உலகினுடைய மிக உயரமானதும் மிக பெரியதுமான காற்றாலை வந்து எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஹவாய். மூச்சு திணறல், ஆஸ்துமா போன்ற நோயை உண்டாக்கும் மின்னணு கழிவு எது பார்த்தீங்கன்னா குரோமியம். கடலோரங்களில் உண்டாகும் கடல் நீரின் வேகமான இடப்பெயர்ச்சினால் ஏற்படும் ஆற்றல் பார்த்தீங்கன்னா ஓத ஆற்றல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. உலகின் நான்காவது பழமையான அணை எது பார்த்தீங்கன்னா கல்லணை. எத்தனை சதவீதம் மின் கழிவுகள் மறுசுழற்சி செய்யப்படுகிறது அப்படின்னா ஐந்து சதவிகிதம். மனிதரில் மணி மைய நரம்பு மண்டலத்தையும் பக்க நரம்பு மண்டலத்தையும் பாதிக்கும் மின்னணு கழிவு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈயம். மூச்சு திணறல், ஆஸ்துமா போன்ற நோயை உண்டாக்கும் மின்னணு கழிவு எது பார்த்தீங்கன்னா குரோமியம். நீர் மாசுபடுவதற்கு மிக முக்கிய காரணிகளாக உள்ள நச்சு கன உலோகங்கள் எது அப்படின்னா ஏ மற்றும் பி. கழிவுகளை சிறப்பான முறையில் கையாளுவதற்கு ஏற்ற முறை எது பார்த்தீங்கன்னா மேற்கண்ட அனைத்தும். எதனை எரிப்பதால் உண்டாகும் டயாக்சின்கள் இனப்பெருக்க மண்டலத்தினுடைய வளர்ச்சியையும் பணியையும் பாதிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலிவினைல் குளோரைடு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.